அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs.Kitchenware. இன்றைக்கி ஒரு புது மாடல் ஃப்ளாட் டோப்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து 8 பீஸ் கொண்டதுங்க. நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்டுங்க. ஃபஸ்ட்டு சைஸுங்க ஃப்ளாட் டோப்ஸு. சைஸ் 1 வந்து 30 ml கெப்பாசிட்டிங்க. நல்லா வெயிட்டான ப்ராடக்ட்டுங்க. கேஸ்லேயும் யூஸ் பண்ணலாம், இண்டக்ஷன்லையும் யூஸ் பண்ணலாம். எல்லாமே காயில் சீட்டுங்க. இது வந்து உங்களுக்கு வந்து வெடிக்காதுங்க. இதனோட எம்எல் வந்து 50 ml கெப்பாசிட்டிங்க. சாப்பாடு, குழம்பு, ரசம், பொரியல் எல்லாமே தனித்தனியாக ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு அழகான ப்ராடக்ட்டுங்க. இதனுடைய எம்எல் வந்து 150 ml கெப்பாசிட்டிங்க. அடுத்து பார்க்க போகிறது வந்து சைஸ் 5ங்க. எம்எல் வந்து 200 ml capacity. இது 400 ml capacity. இது 700 ml கெப்பாசிட்டிங்க. பாருங்கள், பாட்டம் பாருங்கள், ஃபுல் ஃப்ளாட்டுங்க. நீங்கள் பால் கூட காய வைக்கலாங்க. கேஸையும் யூஸ் பண்ணலாம், இண்டக்ஷனையும் யூஸ் பண்ணலாம். சைஸ் வந்து 8, 1000 ml கெப்பாசிட்டிங்க. இந்த 8 பீஸும் சேர்ந்துமே 1499 மட்டுங்க. நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்டுங்க. ஆன்லைன் டெலிவரிங்க. வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.